சவால்களை வென்று சாதனை படைக்கக்கூடிய ஆற்றல் பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசியோட சின்னமே போர்க்கருவின்னு சொல்லக்கூடிய வில்ல குறிக்கிறதால எதையுமே போராடி பார்க்கறதில்ல தனி சுகம் இருக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். உங்களுடைய இலக்கை எல்லாமே சாதாரணமா இருக்காது. சவாலான விஷயங்களை கூட எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். தனுசு ராசின்னு சொல்லக்கூடியது பொன்னிறம் மஞ்சள் நிறமுடைய ஆண் ராசி. ராசி மண்டலத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடியது. தனுசு ராசி சொல்லக்கூடியது குரு பகவான் தான் ராசி அதிபதியா இருக்கிறாரு. தனுசு ராசி காலபுருஷனோட அங்க அமைப்புல இரு தொடைகளையும் குறிக்கக்கூடிய மூன்றாவது உபராசி. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையங்க இந்த தனுசு ராசிக்காரங்களை சொல்றாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க பிறந்தவங்க பெரும்பாலும் நல்ல உயரமா இருக்கக்கூடியவங்க. உடல் நிறமும் எலுமிச்சை பழம் மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீண்ட கழுத்தும் சிரித்த முகமும் கவர்ச்சியான தோற்றமும் உங்க பேச்சுல அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி பேசுறப்ப சத்தமா பேசக்கூடிய குணம் படைச்சவங்கிறதால நீங்க பேசுறது மத்தவங்க பார்வைக்கு கட்டளை இடுற மாதிரி தான் இருக்கும். யாருக்குமே கீழ்ப்படிஞ்சு அடிமையா நடக்குங்கிறது உங்களுக்கு முடியாத காரியம். கள்ளங்கபடி இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்கள் பெற போறீங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா தீர்வு காண நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாதம் மனசுல பல மகிழ்ச்சியான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இது வரைக்குமே எதிர்பாராத கருத்து வேறுபாடு வந்திருக்கும். குடும்பத்துல சில பிரச்சனைகளை சந்திச்சிருந்த உங்களுக்கு இனி ஒற்றுமையோட ஒண்ணு கூடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க தோற்றத்துல மெருகு கூடும். உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், முகத்துல அது தெரியும். அதே மாதிரி இந்த மாசத்துல சொத்து தொடர்பான விஷயத்துக்கு கூட ஒரு தீர்வு காண்பீங்க. உடன் பிறப்புகளோட சில பிரச்சனைகள் இருந்தாலுமே அது உங்க மனசுல அப்பப்ப கவலையை தந்துட்டு இருக்கும். இனி நீங்க எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றம் பாக்குறப்ப அனுகூலமான பலனை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. உங்க முன்னேற்றத்துல அதிர்ஷ்டத்துக்கு கூட பெரும் பங்கு அமைஞ்சிருக்குது. எதிரிகளோட எண்ணிக்கை அதிகமா இருந்தாலுமே உங்க மனசுல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதே மாதிரி நீங்க வேலையில ஒரு பற்று இல்லாம இருக்கலாம். குழந்தைகளோட ஈகோ மனப்பான்மை காட்டாதீங்க. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல பொழுதுபோக்கு விஷயங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் பல பயனுள்ள காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த பயனுள்ள காரியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா பிள்ளைகளோட கல்விக்காக சிறிதளவு ஒரு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நிதி சுமங்கிறது உங்களுக்கு கூடுதலா இருக்கும். சொந்த ஊர்ல இருந்து வேறு இடத்துக்கு மாற விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் உங்க மன அமைதிங்கிறது இதனால கொஞ்சம் குறையலாம். குடும்ப உறவுன்னு பாக்குறப்ப இந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உங்களை சுத்தி இருக்கிற நபர்களால நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதாவது உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை தூண்டக்கூடிய பல விஷயங்கள் செய்யலாம். இதனால நீங்க எச்சரிக்கையா இந்த விஷயங்களை மட்டும் இருந்துக்குங்க.
காதலர்களா இருக்கிறவங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க நேர்மையா இருக்கிறதும் வெளிப்படையான பேச்சுக்கள் பேசுறதாலும் உங்க குடும்ப வாழ்க்கை சரி, காதல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி சிறப்பா அமைச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி கணவன் மனைவியா இருந்தா உங்களுக்கிடையே அன்பு, பாசம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு புதிய உறவு இந்த மாதிரியான நட்பு ஏற்படலாம். ஈகோ பிரச்சனை காரணமா குடும்ப உறுப்பினரிடையே வாக்குவாதம், கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஈகோ பார்க்காதீங்க, வாக்குவாதங்களை வளர்க்காதீங்க. பேச்சுல நிதானத்தோட இருக்கிறதும் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவா புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. திருமணமான தம்பதிகளிடையே ஒரு ஆழ்ந்த பிணைப்பு இந்த மாசம் ஏற்படும். மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப பொருளாதார நிலை மிதமாக தான் இருக்கும். உங்களுக்கு குடும்ப உறுப்பினருக்கு இடையே ஆரோக்கியமான கொஞ்சம் பண செலவு ஏற்படலாம். தந்தை வழி மூலியமா பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தையோட தேவைக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் கடன் வாங்கக்கூடிய கட்டாயமும் ஏற்பட்டிருக்கலாம். பணப்புழக்கம் திடீர்னு அதிகரிக்கும். வீடு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஆதாயங்கிறது கிடைக்கும். பண வருவாயும் இருக்கும். நீங்க இடமாற்றம் செய்யறது, முதலீடுகளை விற்கிறது இந்த மாதிரி செலவுலாம் கொஞ்சம் அப்பப்ப வந்து போகும். பங்கு வர்த்தகத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா இது சாதகமான சூழ்நிலை தான். மாதத்தோட இரண்டாவது பாதியிலேயே தொழில் கூட்டாளி மூலமா உங்களுக்கு பணம் வரதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் பார்க்கிறப்ப உங்களுக்கு பல உத்தியோக வாய்ப்புகள் சிறப்பா இருக்குது. சக பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் நீங்க சாதுரியமா பழகுறதால உங்களுக்கு பல முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் பிரச்சனைகளுக்கு காரணமா ஒரு சில சமயங்கள் அமைஞ்சிருவாங்க. அதனால அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தொழில் நிபுணர்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் சவாலான காலகட்டம் தான். பணியில பதவி உயர்வு, முன்னேற்றம் இருந்தாலுமே சக பணியாளர்கள் உங்ககிட்ட ஒரு எதிரி மாதிரி தான் செயல்படுவாங்க. இதனால பயம், பதட்டம் இது எல்லாமே அப்பப்ப வந்து போகும். பணியில வெற்றி பெறணும்னா இந்த பயத்தையும் பதற்றத்தையும் கைவிட்டுருங்க. விடாமுயற்சியோட துணிச்சலோட நீங்க செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். மாதத்தோட கடைசி வாரத்திலே நீங்க ரொம்ப நாளாவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய அங்கீகாரங்கிறது உங்களுக்கு கிடைக்குது. உத்தியோகம் மூலமா பொருளாதார நிலைமைங்கிறது உயர்வாதான் இருக்குது. தொழிலும் சரி உத்தியோகத்திலும் சரி அரசாங்க குறுக்கீடு இல்லாம பாத்துக்குங்க. அதே மாதிரி தொழில்னு பாக்குறப்ப இந்த மாசம் கொஞ்சம் நல்ல பலன் தான் கிடைக்கும். கூட்டாளிகள், நண்பர்கள், பங்குதாரர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியம் பார்க்கிறப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, அதே மாதிரி காலில் ஏதாவது இடங்கள்ல அடிபடக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வாகனங்களை போகும்போது இந்த மாதங்கள்ல நீங்க கவனமா போகிறது நல்லது. அதே மாதிரி மன அழுத்தங்கிறது அப்பப்ப வந்து போகும். இந்த காலத்துல நீங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லது. ஆரோக்கியமான தூக்கமும் சரியான ஓய்வும் எடுத்துட்டு வாங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தையும் நீங்க தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. குழந்தைகளோட ஆரோக்கியத்தையும் தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வாங்க. சாப்பிட்ற சாப்பாடு விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஆரோக்கியமான உணவுகளையும் கொஞ்சம் எளிய உடற்பயிற்சிகளையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு இதனால ஆரோக்கியம் சிறப்பா அமையும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடுகளை பெற போறீங்க. கல்வி கற்கிறப்ப கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஆசிரியர்களா இருக்கிறவங்க, பெற்றோர்கள் இவங்களுடைய வழிகாட்டுகளை ஏற்றுக்கொள்ளுங்க. புதிய நண்பர்கள் மூலமா அப்பப்ப கவன சிதறல் ஏற்படலாம். இது எல்லாமே நீங்க தவிர்த்துட்டு கல்வியில மட்டும் நீங்க முழு கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது நல்லது.
வெளிநாடு சென்று படிக்க நினைக்க ஒரு சில மாணவர்களுக்கு நீங்க விரும்பக்கூடிய கல்வி நிறுவனங்களை சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை இந்த ஜூன் மாதங்களை பெற போறீங்கன்னா, இது வரைக்கும் இழுபறியா இருந்துட்டு இருந்த கோர்ட்டு மாதிரியான வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனை, பங்குதாரர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க கோரிக்கைங்கிறது ஏற்ப எடுபடும். கணவன் மனைவி உறவினர்களோட இருந்துட்டு இருந்த பிரச்சனை இந்த மாசம் சரியாகும். வீட்டுல ரொம்ப வருஷமாவே சுபகாரியம் தடைபட்டுக்கிட்டு இருந்த நிலைமையில இப்போ அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரபலமான கல்லூரிகளை சேர்றது, பள்ளிகளை சேர்றது இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் பெற்றிருக்கிறீங்க. கடுமையா போட்டி தேர்வுக்கு தயாராகி வந்துட்டு இருக்கிற பலருக்கும் போட்டி தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாய் சஞ்சாரங்கிறது அப்பப்ப அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். உஷ்ண சார்ந்த பிரச்சனை, தோல் வியாதி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதனால இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருங்க. கூடவே மறைமுக உறுப்புகள்ல அப்பப்போ தொந்தரவு ஏற்படலாம். அதனால அதிக குளிர்ச்சியான உணவுப் பொருளை நீங்க எடுத்துட்டு வர்றது நல்லது. அதாவது உடலை குளிர்விக்கக்கூடிய பொருட்களை நீங்க அதிகம் எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்க பானகம் தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பெரும் புண்ணியங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில அதிக அளவுல சண்டை சச்சரவு இருந்தாலுமே உங்க நிதானமான பேச்சாலையும் பொறுமையோடு நீங்க பேசுறது மூலமா இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். திருமண காரியத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் வரன் எதுவும் கிடைக்காத நிலையில இருக்கிறவங்க கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பும் நல்ல இடத்துல வரன் அமையக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து மனசுல அப்பப்போ பயங்கிறது உங்க மனசுல அதிகமாகும். புதுசா வீடு கட்டி பாதியில கிடப்புல போட்டிருந்த நிலையில கூட இப்ப தேவையான கடன் உதவி கிடைச்சி ஒரு வேகம் பிடிக்கும். இருந்தாலும் நீங்க வண்டி வாகன பயணங்கள்ல கவனமா போகிறது நல்லது. அதே மாதிரி பைரவருக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதும், முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஏழைகளுக்கு உணவு தானம் செஞ்சுட்டு வரதும் சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அரசியல் துறையில இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே வேகனை இருந்தாலுமே அதே நேரத்துல அதுல இருக்கிற நன்மை தீமை பத்தி ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது அவசியம். காரிய அனுகூலங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் உண்டாகி இருக்குது. இருந்தாலும் காரியத்துல கொஞ்சம் தட தாமதம் ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்காம இழுபறியா இருக்குதேன்னு அப்பப்ப மன வருத்தப்படுவீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில இருந்துட்டு இருந்த தடை விலகி முன்னேற்றம் இனி ஏற்பட போகுது. அதே மாதிரி மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முன்பின்னு யோசிக்காம எதையுமே பேசிடாதீங்க. இதனால வீண் மனஸ்தாபம் ஏற்படலாம். அதனால கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. வழக்கத்தை விட செலவுங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். தொழில் செஞ்சுட்டு வரவங்க வியாபாரம் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தையில ரொம்ப நிதானமா பேசுறதா நல்லது. எதிர்பார்த்த பணங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். புதுசா ஆர்டர்கள் கிடைக்க கொஞ்சம் அலைய வேண்டியதா இருக்குது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில அலைச்சல், கூடுதல் செலவு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே நீங்க தொடர்ந்து முன் முயற்சி செஞ்சுட்டு வரதாலையும் விடாமுயற்சியோட நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்படலாம். அதை நீங்க பெருசுபடுத்தாதீங்க. கணவன் மனைவிக்கிடையே இதனால வீண் வருத்தம் ஏற்படலாங்கிறதால இதுல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோடய நீங்க அனுசரிச்சு போகிறது மூலமா தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா அமையும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உங்க பொருட்களை நீங்க பத்திரமா வச்சுக்கொள்றது நல்லது.
முன்பின் யோசிக்காம பேசுறதை தவிர்த்துடுங்க. செலவுங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். நீங்க செய்யற முயற்சியில சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் வீண் அலைச்சல் அப்பப்ப ஏற்படலாம். அதே மாதிரி உங்க கூட பழகுறவங்களோட நீங்க பேசுறப்ப கவனமா பேசுறது நல்லது. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு